IBC Tamil உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொளியில் இந்த வாரம் இடம்பெற்ற உலகளவில் சர்வதேச பரப்பில் அதிகம் பேசப்பட்ட பகிரப்பட்ட செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அந்த வகையில் தற்போது அமெரிக்காவில் பரவி வரக்கூடிய காட்டுத்தீ, அதே நேரம் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய பதவி விலகல், அதுக்கு பிறகு அமெரிக்காவில் தற்போது ஜனாதிபதி தேர்தலில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையுடன் முற்றாக அழியப் போகும் ஹமாஸின் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று செய்திகள் சர்வதேச பரப்பில் அதிகமாக பேசப்பட்ட செய்திகளாக காணப்படுகிறது. இதனுடைய முழுமையான விவரங்களை தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இது IBC தமிழின் குளோபல் ரவுண்ட் அப். நான் உங்கள் ராகவ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டுத்தீ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வதேச பரப்பில் வந்து அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது 7ஆம் தேதி ஏற்பட்ட இந்த காட்டுத்தீ வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு பகுதியில் ஏற்பட்ட ஒரு சிறிய காட்டுத்தீ இப்போ வந்து அங்கே உள்ள காலநிலை காரணமாக வந்து ஒரு மிகப்பெரிய தீயாக வந்து காட்டுத்தீயாக வந்து வலுவடைந்திருக்கின்றது. இந்த காட்டுத்தீயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரைக்கும் 11 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் வந்து இந்த காட்டுத்தீயினால் வந்து 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியசாலைகள் அப்படின்னும் போது நிறையவே, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டிடங்களாக இருக்கட்டும், பெரிய வணிக மையங்களாக இருக்கட்டும், வைத்தியசாலை அப்படின்னு சொல்லி எல்லாமே தீயினால் கருகி நாசமாகி இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து சோஷியல் மீடியாக்களில் வந்து அதிகமாக பகிரப்பட்டு வரதை நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்டு தீயினால் வந்து 46,000க்கும் அதிகமானவர்களுக்கு வந்து மின்சாரம் வந்து தடைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது இந்த காட்டுத்தீ வந்து எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற அந்த ஆராய்ச்சிகள் வந்து மேற்கொண்ட போது இதுக்கு வந்து முக்கியமாக ஒரு 3 காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நபரால் தான் இந்த காட்டுத்தீ ஏற்பட்டிருக்குமா, அதாவது ரோடு வழியாக போகும்போது யாரோ ஒருத்தர் வேணும்னே ஒரு தீக்குச்சியோ ஏதோ பற்ற வச்சு போடும்போது அதனால் வந்த ஒரு பெரிய ஆபத்தாக, அதாவது ஒரு காட்டுத்தீ இப்படி உருவாகி இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம், அதாவது அந்த ஒரு கோணத்திலையும் இந்த காட்டுத்தீ வந்து பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றொரு கோணம் என்னென்னா இயற்கையாகவே அந்த காட்டுத்தீ உருவாகி இருக்குமா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுவதோட மின்சார கம்பி, அதாவது டவர் வயர் இருக்கும் இல்லையா, பவர் கட் வயர், அது அறுந்து விழுந்ததால தான் இவ்வளோ பெரிய ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு சொல்கிற சந்தேகத்திலையும் இது சம்மந்தமான விசாரணைகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இதுவரைக்குமே இத்தனை பேர் தான் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு நிச்சயமான ஒரு செய்தி வந்து இதுவரைக்கும் வெளியிடப்படலை. உத்தியோகபூர்வமாக இதுவரைக்குமே ஒரு 11 பேர் தான் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளிவந்திருக்கின்றது.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த விஷுவலெல்லாம் நம்ம பார்க்கும்போது தெரியும் அந்த அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாம் எப்படி எரிந்து சாம்பலாகி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே முற்றாக அந்த காட்டுத்தீ வந்து ஒரு அமைதி அடைந்து ஒரு தணிஞ்சதுக்கு பிறகு அங்கே போயிட்டு நாங்கள் அங்கே உள்ள வீடுகளெல்லாம் திறந்து பார்த்தா தான் தெரியும் அங்கே எத்தனை பேர் இறந்துருப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா எல்லாராலையும் ஓட முடியாது இல்லையா? ஸோ வயதானவங்க, சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொல்லி நிறையா வீட்டில் இருந்திருப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்கள காப்பாற்ற முடியாமல், அதே நேரம் அவங்களால வெளியில் வர முடியாமல் அந்த தீயில வந்து அகப்பட்டு கருகிறந்தவர்கள் ஏராளமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா சொன்னால் சர்வதேச பரப்பில் இப்போ வரைக்குமே அதிகமாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. உலகளவில் அதிகமாக பேசப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பதவி விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். ஸோ அந்த செய்தி வந்து இந்த வாரத்தில் வந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக காணப்படுகிறது. லிபரல் கட்சிக்குள்ளேயே பிரதமருக்கு எதிராக வந்து பல எதிர்ப்புகள் வந்த நிலையில தான் தற்போது இப்படியான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. கனடா நாட்டில் இந்த ஆண்டு அக்டோபரில் பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு பல முனைகளிலிருந்தும் நெருக்கடி அதிகரித்து வருகிறது. சர்வதேச அரங்கில் நெருக்கடிகளை சந்தித்து வரும் ட்ரூடோ உள்நாட்டு அரசியலிலும் சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறார். அரசாங்கத்தை ஆதரித்து வந்த புதிய ஜனநாயக கட்சி ஆதரவை தொடர மறுத்துள்ளது. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை பதவியிலிருந்து கவிழ்க்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர உள்ளதாகவும் முக்கிய கூட்டணி கட்சியான NDP வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது என்னன்னு சொன்னால், பணைய கைதிகள், அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் காசா இஸ்ரேல் போர் அப்படின்றது வந்து 2 வருடங்களை கடந்தும் இப்போ வரைக்குமே நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த போரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் ஒரு 50,000 பேர் கொல்லப்பட்டிருக்க, அந்த கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர், ஏற்கனவே 43,000 பேர் வந்து இந்த போர்னால வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட அது கடந்து 50,000 அப்படின்ற எண்ணிக்கையை வந்து அடைந்திருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பணைய கைதிகள், அதாவது எதிர்வரும் 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவியேற்றதன் பிறகு வந்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் வந்து நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்கார். இதில் வந்து ஹமாஸ் அமைப்பு வந்து ஒத்துக்காம பணைய கைதிகளை விடுவிக்காமல் இப்படியான ஏதாவது ஒரு சூழ்ச்சிகள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மத்திய கிழக்கில் வந்து மிகப்பெரிய ஒரு மோதல் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ள விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து ஜனாதிபதியாக வந்து பதவியேற்று 24 மணி நேரத்தில் வந்து உக்ரைன் ரஷ்யா போரை வந்து முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பணைய கைதிகளை விடுதலை செய்யாமல் வைத்திருக்கும் ஹமாஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாடம் வந்து புகட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். நீண்ட காலத்துக்கு வந்து அதாவது நீண்ட காலமாகவே பணைய கைதிகளை வைத்திருக்கின்ற ஹமாஸ் அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய குற்ற செயலை வந்து இப்போவுமே செய்துட்டு இருக்காங்க. இதனால் வந்து நான் அவங்களுக்கு எதிராக வந்து நிறையவே சட்ட நடவடிக்கைகள் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிட்டது முக்கியமான 3 விஷயங்கள். அதாவது இந்த வாரம் அதிகமாக பேசப்பட்ட முக்கியமான செய்திகளை தான் இந்த காணொலியில் நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். இன்னும் பேசப்படாத நிறைய செய்திகள் இருக்கிறது. இவை அனைத்து செய்திகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஐபிசி தமிழுடைய வெப்சைட், அதே நேரம் யூடியூப் பக்கங்களுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மேலும் விரிவான செய்திகளை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரைக்கும் ஒளிப்பதிவாளர் லிசிஹரனுடன் நான் ராகவ். நன்றி, வணக்கம்.